இதான் எங்க ஃப்ரெண்டோட அந்த அக்கா மாமியார் வீடா? மாமியார் வீடு. நாங்க தேவக்கோட்டைக்கு வந்திருக்கிறோம். அப்படியே செடியை பார்ப்போம். இது இந்த செடி அண்ணா இருங்க அண்ணா வரேன். இது சீதாப்பழம், சீதாப்பழம் செடி. இது வாழை மரமா? இது இது யா எல்லாருக்கும் தென்னை மரம் எல்லாருக்கும் தெரியும். இது வாதா மரமா? இது என்னதுப்பா? எல்லாமே செடி வித்தியாசமா இருக்குல்ல. இது நாத்தையா?
மரம் அது கொய்யா மரம்.
நல்லா வாசமா இருக்கு எல்லாமே.
அதான் நார்த்தங்க
எது?
பார்த்தீங்களா? அது கொய்யா மரம்,
ம் ஆ சொல்லுங்க. இது வாழை மரம்.
இது வாழை மரம்.
ஏன்னா வாழை மரம் யாருக்குமே தெரியாது. கத்தாழ நிக்குது.
கத்தாழை நிற்குது.
ம் ஆ ஏ இங்க வாங்கப்ல.
குச்சிவேலி கிழங்கு
இது இது வந்து இது என்ன கிழங்கு? என்ன கிழங்கு? குச்சிவள்ளி கிழங்கா? எங்க ஊர்ல இதுதான் மரவள்ளி கிழங்கு. இது திருச்சி இது திருச்செந்தூர் பக்கத்துல மரவள்ளி கிழங்கு.
மரவள்ளி ஒன்று
இந்த மஞ்சள் போட்டு வச்சு திம்போலாம். அது என்ன நம்ம எங்க ஊர் சைடு அப்படியே வே- அப்படியே செவுரு ஓரமா வேலி ஓரமா அப்படியே வச்சிருப்பாங்க. இங்க மொத்தமா குச்சி கிழங்கு இருக்க மாதிரி நட்டிருக்காங்க.
எல்லாம் மணல் கொட்டிட்டதால தெரியாம வச்சிருக்காங்க.
ம் நல்லா இருக்குல்ல? பாக்குறக்கே அழகா இருக்குல்ல?
அது வளரணும் இன்னும்.
அண்ணே இது எப்ப விளையும்?
பத்து மாசம் ஆகும். இல்லைண்ணே, பத்து மாசம் ஆகும்.
மூணு மாசம் தானா? அண்ணே சீக்கிரம் விளைஞ்ச உடனே கொண்டுட்டு வாங்க, நாங்க சாப்பிடுறோம்.
பத்து மாசம் ஆகும்.
இருங்க வாங்க. ஆ அப்புறம் நீங்க எங்க வந்திருக்கீங்க?
நாங்கள் தான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தேவக்கோட்டைக்கு வந்திருக்கோம்.
சரி, இன்னைக்கு என்ன சாப்பாடு?
சாப்பாடு பிரியாணி செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆ
முப்பது கிலோமீட்டர் தள்ளி கிராமத்தில்
முப்பது கிலோ கிராமம்
ஆ
கிராமத்துக்கு வந்திருக்கோம், ராமநாதபுரம்
கிராமம்
ம் இந்த அண்ணன் வீடு தான்.
டிஸ்ட்ரிக்ட்டு.
ஆனா இவங்க யார் தெரியுதா? திருச்சியில பெரிய ஆளு, டிஎம் டிஎம்கே கட்சியில பகுருதீன் அண்ணே. இது வந்து நேரு வந்தாலே அவங்க கூடவே தான் இருப்பாங்க. இந்த அண்ணனுக்கு அவ்வளோ ஒரு பெரிய பேரு.
ம் ஐயா,
இவங்களை பிடிக்கவே முடியாது. இப்ப ஊருக்கு வந்ததுனால சேர் போட்டு உட்கார்ந்துருக்காங்க.
கோரிமேட்டு பள்ளிவாசல்ல தலைவர், பள்ளிவாசல்ல தலைவர் தலைவர்
அதாவது திருச்சி கோரிமேட்ல பள்ளிவாசல்ல தலைவர். ஆனா அதுக்கு பேரு ஜமாத்து தலைவரா? ஆஹ் ஒரு பெரிய ஒரு ஆளுங்க. ம்
இது எங்கள் பூர்வீக இடம்.
இது ஆஹ் இந்த அண்ணனோட வீடு தேவக்கோட்டை.
பூர்வீக இடம் பிறந்தது தேவகோட்டையில இருந்து
எங்க அம்மா அப்பா. ஆ
உங்களோட தான் கார்ல வந்திருக்கோம்.
ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்டில்
ஆ
கார்
திருகம்பையூருங்கிற கிராமத்தில் பிறந்தோம்.
ஆ
கிராமத்தில் பிறந்து வளர்ந்து ஆளாகி வெளியில் போய் சம்பாதிக்க போன இடத்துல இது பூர்வீக இடத்துக்கு மறுபடியும் வந்திருக்கோம்.
ஆ ம் ம் ஆ
இந்த கார்ல வந்திருக்கோம். காரையும் சேர்த்து
பார்க்க பார்க்க கொள்ள எல்லாம் இப்போ தாய் தகப்பன் எல்லாம் ஏற்கனவே இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ ம்
நினைவு நாள் கொண்டாடுறதுக்காண்டி வந்திருக்கோம்னு வச்சுக்கோங்களேன்.
வந்திருக்கீங்க. ஆ ஆனா திருச்சியில என்னவா இருக்கிறீங்க அந்த கட்சியில?
அதனால் இல்லை வட்ட பிரதிநிதியாக இருக்குது, வார்டு பிரதிநிதி.
ம் ஆ
எங்கள் வீட்டுக்காரம்மா வட்ட செயலர், துணை செயலாளர்,
ஆ ஆ இவங்க போய் நம்ம சொல்ல மறந்துட்டோம். அந்த அக்கா வந்து வட்ட பிர சொல்லுங்க துணை செயலர்.
துணை செயலாளர். ம்
அவங்களுக்கு நாங்கெல்லாம் ஃப்ரெண்டா இருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கு, சந்தோஷம்.
காரையும் சேர்த்து
நாங்க இப்ப இந்த கார்ல தான் திருச்சியில இருந்து வந்தோம்.
ம் சரி.
இந்த கருவேப்பிலை மரத்தை எடுத்துருவோமா?
எடுங்க எடுங்க.
வேப்ப மரம் இருக்கு, கருவேப்பிலை
இது ஓமவல்லி பாரு, மருந்துக்கு ஓமவல்லி, கருவேப்பிலை. அண்ணா கருவேப்பிலை பறிச்சிடலாமா திருச்சிக்கு கொண்டு போறதுக்கு? நிறைய இருக்கு. ஆனா வேப்பிலையும் பக்கத்துலதான் இருக்கு, கருவேப்பிலையும் பக்கத்துலதான் இருக்குது.
நல்லதான்.
ஆ எதுப்பா இது கருவேப்பிலை? அது என்ன செடி? ம் நல்லா வீடு பெரிய வீடா நல்லா நீட்டா இருக்குல்ல. என்னது ரொம்ப இலைன்னு சொல்லுவாங்களே அதுவா? ஆ இது பிரியாணிக்கு போடுற செடி இது போல இருக்கு நல்லா. ஆமா, அங்க ஊர்ல எங்க அக்கா வீட்டுல லட்சுமி வீட்டுல இருக்கு. ம் தர்பூசணியா? சின்ன செடி. இந்த சின்ன செடியில இவ்வளவுதான் செடி போய் இது பண்ணி பரவாயில்ல. இந்த சின்ன செடியில நல்லா அழகா காய்ச்சிருக்குதே. ஆ இது சீதாவா? பார்க்க அப்படி தெரியல. ஏய் முருங்கை பருப்புல சூப்பரா இருக்கு. காலையில ரெண்டு ரெண்டு ஏ ரெண்டு ரெண்டு புடி இலைய எடுத்து சூப்பு போட்டு குடிச்சாலே சூப்பரா ஆயிரும். பாக்குறக்கே நல்லா இருக்குல்ல, பல பலன்னு பார்த்தாலே ஆஞ்சிட்டு போயிடணும் போல இருக்கு. இங்க பாருங்க வெத்தலை அழகா இருக்கு. இப்பதான் படம் இப்பதான் வச்சிருக்காங்க, படர போகுது. இது வீட்டுக்கு பின்னா பின்னாடி வருவோம். இங்க என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். எல்லாம் அரைக்கிற மாதிரியே இருக்குதுல்ல. பிரியாணி வெந்துகிட்டு இருக்கு. நாங்க ஊருக்கு வந்ததுனால எங்களுக்காக அவங்க பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணியா?
சிக்கன் பிரியாணி.
ம் ஆனா ஒண்ணு, நாங்க என்னதான் பிரியாணி போட்டாலும் தக்காளி சோறு மாதிரி வந்துடும்.
சாப்பிடு சாப்பிடுவாங்க.
நீங்க தக்காளி சோறு மாதிரி ஆக்குறா பிரியாணி வரும். நாங்க பிரியாணியாவே போட்டாலும் அது தக்காளி சோறா வரும். நல்லா இருக்குல்ல பாக்குறதுக்கு.
செயலாளர் துணை துணை
வட்ட செயலாளர்
வண்டு முருகன் பொண்டாட்டி.
துணை துணை வட்ட செயலாளர், வட்ட செயலாளர் இல்ல, துணை வட்ட செயலாளர்.
ஏற்கனவே அண்ணன் கிட்ட நான் பேசிட்டேன்.
அப்படியா?
ஆஹ் எங்க அக்கா சாதாரண ஆளுங்கிறீங்களா?
என்னப்பா
கோரிமேட்லயே பெரிய ஆளு டிஎம்கேல.
அதுல உள்ள எல்லாத்தையும்.
ம் இவங்க தாங்க எங்க ஃப்ரெண்டு. அதாவது நான் திருச்சிக்கு வந்த பிறகு இன்னொரு ஃப்ரெண்டு மூலமா பழகுனவங்க. ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருக்குமா பழகி. ஆனா ரொம்ப எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டுங்க. எங்க போனாலும் நல்லா ஒன்னா போவோம், ஒன்னா வருவோம். நான் ஏதாவது கோவமா எதுவும் பேசினால அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. ஃப்ரெண்டுன்னா எனக்கு அதுதான் வேணும், எனக்காக இருக்கிறாங்க. ஏன்னா நான் அவங்களையும் பத்தி சொல்லணும்ல.
ம். சொல்லுங்க நீங்க.
நல்ல ஃப்ரெண்டு.
ம். அவ்வளோதானா?
ஆமா.
சரி. சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிருச்சு. பிரியாணி, கத்திரிக்காய் கூட்டு, முட்டை, ஆனியன் தாளிச்சா எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டாங்க. நாங்களும் எல்லாரும் சாப்பிட உக்காந்துட்டோம். எல்லாருமே ஒன்று போல் உட்காந்து சாப்பிட்டோம். எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து எல்லாம் சமைச்சு எல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமாக நம்மளும் ஊருக்கு கிளம்புவோன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்தது என்னன்னா, பாசிப்பட்டணம் தர்காவுக்கு போகணுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாரும் ஒன்று போல உட்காந்து சாப்பிட்றது எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதுதாங்க. எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து எல்லாருமே எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர். ஆனால் இதில் ஒரே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் வரல, அவங்களுக்கு வேலை இருக்குன்னு. இல்லைன்னா நாங்கள் எல்லாருமே எங்கே போனாலும் ஒன்றா தான் போவோம், ஒன்றா தான் வருவோம். சந்தோஷமாக போயிட்டு சந்தோஷமாக வருவோம் எங்கேனாலும். இந்த சாப்பிட்டுட்டு இருக்காங்க இந்த அக்கா ஊருக்கு வந்ததுனால எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சாப்பிட்டுட்டு நாங்களும் பாய் சொல்லி கிளம்பிட்டோம். இதுக்கு அடுத்தது எங்கே போகிறோன்னா பாசிப்பட்டணம்ங்கிற தர்காவுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க அந்த அண்ணன். நாங்களும் அங்கே போயிட்டு சுற்றி பார்க்கலான்னு விறுவிறுன்னு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். பாய்.